பூங்கொடி, என்ன சாம்பாரும் கீரை குழம்புமா?
கீரை குழம்பு இல்லை, கீரை பொரியல்.
கீரை பொரியலா? பச்சை பசேல்னால கீரை குழம்புன்னு நினச்சிட்டேன். பொரியல் என்ன வெங்காயம் பருப்பு. என்னடி கீரையில் பூ இருக்குதே?
ம்.
ஆ, கீரை பூ போட்டால் எனக்கு பிடிக்காது தெரியும்ல, நீ எதுக்கு கீரை பூ போடுறா?
ஏ, நீ சாப்பிட்றதுக்கு செஞ்சா?
ஆ,
நான் சாப்பிட்றதுக்கு செஞ்சேன். நீ கீரையில் பூ ஏன் போட்டா அது ஏன் போட்டேன்னு என்னை கேள்வி கேட்காத.
அதான் எனக்கு தெரியும். நான் கீரை பூ போட்டால் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு நீ வேணும்னே அது மாதிரி பண்ணிக்கிற.
என்ன?
என்ன கீரை பூ போட்டே செஞ்சுக்கிற பாரு.
ம்.
ஆ ஆ
பார்க்காத, எனக்கு வயிறு.
சரி, அந்த கீரை பூவை எடுத்து வச்சுவிட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்படிலாம் நீ சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
ஏன்?
நீ பார்க்காத, அங்கே பாத்திரம் எனக்கு வயிறு வலிக்கும். தயவு செய்து எட்ட போயிடு.
வயிறு வலிக்குதா?
ஆமாம்.
ஆ, கீரை பொரியல் எப்படி இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குதா?
கசப்பாகுது. என்ன கண்ணு வச்சுனேன்னு தெரியல, கீரை டேஸ்டாகவே இல்லை, கசப்பாக இருக்குது.
அது எப்படி கசப்பாக இருக்கும்?
ஆமாம், கசப்பாக தான் இருக்குது.
நல்லா தானே வறுத்துக்கிறா?
நல்லா எங்க வறுத்துக்கிற, கசப்பாக இருக்குது கீரை.
நான் சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிட போகுது. நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறேன், ஒரு வேளை கசப்பாக இருக்குதுன்னு.
ம்.
ஆ, ஆமாவா? ஏன்டி இப்படி எண்ணெய் வச்சுன்னுக்குறா?
அதான் உனக்கு ரொம்ப நல்ல எண்ணம் தான்.
ஆ,
எண்ணத்தில் எம்ம வந்து போகிறோம் கெட்டானோ.
ஏ என்ன கேட்டேன் நான்? நீ தான் ஒண்டியாக கொட்டிக்கலான்னு பார்க்குற.
கீரை.
உந்து கேட்டா என்னம்மா, ஏன் கேட்டேன்மா? ஆ, யாருது கேட்டேன்னா?
உந்து தான் கெட்டணும்.
எந்த என்ன கேட்டேன்னா? ஆ.